வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக்ஸ் சீரிஸ். தமிழ் மாதிரியே இங்கிலீஷை எழுத்துக்கூட்டி படிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ரொம்ப ஈஸியாக படிக்கலாம். அதுக்கான சீரீஸ் தான் இந்த ஃபோனிக்ஸ் சீரீஸ். ஸோ இந்த சீரீஸில் நாம் எழுத்துக்களுடைய சவுண்ட்ஸ் அதை எப்படி பிளெண்ட் பண்ணி சேர்த்து வார்த்தைகளாக படிக்கிறது, ஈஸியாக எப்படி ஸ்பெல்லிங் எழுதுறது, அதெல்லாம் தான் இந்த சீரீஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். லெசன் ஒன்னில் நம்ம letter A and letter I இது ரெண்டோடைய சவுண்டை கற்றுக்கிட்டோம். இன்னைக்கு நாம லெட்டர் ஓ இருக்கு இல்லையா, அதுக்கு டூ சவுண்ட்ஸ் இருக்கு, அதை நம்ம கற்றுக்க போகிறோம். ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அதில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது, அதை நம்ம அல்ஃபபெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் தான் அந்த லெட்டர்ஸ். இந்த லெட்டர்ஸில் இந்த ஏ, இ, ஐ, ஓ, யு இது அஞ்சையும் நாம தமிழில் உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அ, ஆ, இ, ஈ, அந்த மாதிரி இதை நம்ம வவல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது தவிர மற்ற லெட்டர்ஸ் எல்லாம் தமிழில் இருக்க இக்கு இங்கிச்சு மாதிரி மெய் எழுத்துக்கள் இல்லைன்னா கான்சனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதோடைய பேசிக் சவுண்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் பார்த்தோம். இருந்தாலும் குயிக்காக ஒரு தடவை நம்ம அடுத்த சவுண்டு கற்றுக்கிறப்ப அதையும் நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து இந்த ஏஇ, ஐஓயு அண்டு ஒய்யை மட்டும் நம்ம அப்பப்போ சேர்த்துப்போம். ஏன்னா சில சமயங்களில் இந்த ஒய் வந்து இந்த ஐக்கு பதிலாக இதை வந்து ஆக்ட் ஆகும். ஸோ அதனால அதையும் நாம் இதை வந்து செமி வவல் அப்படின்னு சொல்லலாம். அதனால இதையும் நம்ம இந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த ஏயோடைய சவுண்ட் அண்ட் இந்த ஐயோடைய சவுண்ட் பார்த்துட்டோம் லெசன் ஒன்னில். இன்னைக்கு நம்ம இந்த ஓவோடைய சவுண்டை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த கான்சனன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கான்சனன்ஸ் கூட இந்த லெட்டர் ஓவை சேர்த்தா என்ன மாதிரி அது சவுண்டை கொடுக்கும் அப்படின்றத நம்ம கற்றுக்க போகிறோம் இல்லையா. அதுக்கு முன்னாடி இதை வந்து இக்கு இங்கிச்சு மாதிரி இதோடைய சவுண்டெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம அப்படியே பார்த்துடலாம். ஸோ பீன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம பு அப்படி சொல்லுவோம். சி அதோடைய சவுண்ட் வந்து கு, டியோடைய சவுண்டு டு, எஃப் அப்படின்னா ஃப், ஜியை வந்து இஜ்ஜுன்னு சொல்லிடாதீங்க, அதோடைய சவுண்ட் வந்து கு கு, ஹெச்சோடைய சவுண்டு ஹு, ஜேயோடைய சவுண்டு இஜ்ஜு, கேயோடைய சவுண்டும் இக்கு தான், இதுவும் இக்கு தான், இதுவும் இக்கு தான். எல்லோடைய சவுண்டு இல், எம்முடைய சவுண்டு ம், என்னுடைய சவுண்டு ம், பியோடைய சவுண்டு பு பு. கியூ வந்து எப்போவுமே யூவோட சேர்ந்து தான் வரும், அதை நம்ம வந்து கியூ அப்படின்னே வச்சுக்கலாம். ஆருடைய சவுண்டு இர், எஸ்ஸோடைய சவுண்டு ஸ், டியோடைய சவுண்டு இட்டு டு, வியோடைய சவுண்டு டபிள்யூவோட சவுண்டு ரெண்டுக்குமே இவ்வு தான். ஸோ வியை வந்து இவ்வு அப்படின்னு மேல் பல்லு கீழே உதட்ட தொடுற மாதிரி இவ்வு அப்படி சொல்லுவோம். இந்த டபிள்யூவோட இவ்வை வந்து வாயை குவிச்சு உவ்வு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவோம்.
எக்ஸோடைய சவுண்டு இக்ஸு, ஒய்யோடைய சவுண்டு இ இ. அண்ட் இசட்டுக்கு ஈக்குவலண்டாக தமிழில் சவுண்டு இல்லை, அதை நம்ம இஸ்ன்னு சொல்லுவோம். இதை நம்ம லெசன் ஒன்னுலேயும் சொன்னோம். பட் இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன ரீகேப் மாதிரி நீங்கள் ஒரு தடவை அதை ரிவைஸ் பண்ணுற மாதிரியும் இதை நம்ம இன்னொரு தடவை சொல்லிட்டோம். நீங்கள் வேணால் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தடவை அப்படியே சொல்லி பாருங்கள், அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கான்சனன்ஸோடைய சவுண்ட் வந்து ரொம்ப முக்கியம், அப்போ தானே நம்ம பிளெண்ட் பண்ண முடியும். அதனால நீங்கள் ஒரு தடவை இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா சவுண்டும் உங்களால் சொல்ல முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ நாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏயோடைய சவுண்டு ஈயோடைய சவுண்டு நம்ம பார்த்துட்டோம். ஏயோடைய சவுண்டு ஏ, இது வந்து தமிழில் வர ஆனாவும் கிடையாது ஆவனாவும் கிடையாது. இதை வந்து நம்ம ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு சவுண்டு ஏ அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் பக்கத்தில் ஒரு சின்ன கோட் போட்டு ஒரு டிஃப்ரென்ஸ் காட்டணுங்கிறதுக்காக அப்படி போட்டிருக்கோம். ஐயோடைய சவுண்டு இ, இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இது ரெண்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஓவுக்கு டூ சவுண்ட்ஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஒன்று அதோடைய சவுண்டு ஆ, நல்ல வாயை திறந்து ஆ அப்படி சொல்லுவோம். இன்னொரு சவுண்ட் வந்து ஓ. இது ரெண்டுத்தையுமே நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த சவுண்டு தான் எடுத்துக்க போகிறோம். ஆ அந்த சவுண்டை எடுத்துக்க போகிறோம். இப்போ இக்கு பிளஸ் ஆ தமிழ்ல என்ன வரும்? இக்கு பிளஸ் ஆ கா, இம்மு பிளஸ் ஆ ம் ஆ ம் ஆ சொல்லி பாருங்க. மா மா இந்த சவுண்டை தான் இந்த ஓ கொடுக்கும். ஸோ இப்பு இப்பு பிளஸ் ஆ போட்டோன்னா என்ன வருது? பா. ஏன் இது பக்கத்துல ஒரு சின்ன சின்ன கோடு போட்டிருக்கோம் பாருங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு வார்த்தையில இதுக்கப்புறம் எழுத்துக்கள் வரும் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் எழுத்துக்கள் வர்றப்பதான் இதை வந்து நம்ம ஆ அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் இது இப்பு ஆ பா, இக்கு ஆ கா, இட்டு ஆ டா, இஃப் ஆ ஃபா, இக்கு ஆ கா, இஹு ஆ ஹா. நீங்க ஒரு தடவை ஸ்டாப் பண்ணிட்டு பாஸ் பண்ணிட்டு வீடியோ பாஸ் பண்ணிட்டு அப்படியே சொல்லி பார்த்துருங்க. அதே மாதிரி பாருங்க, இது இஜ்ஜு. அப்ப இஜ்ஜு பக்கத்துல ஆ வந்து பக்கத்துல இன்னும் எழுத்துக்கள் வர்றப்போ இதை நம்ம இஜ்ஜு ஆ ஜா ஜா, இக்கு ஆ கா. ஆனா இதை ஏன் நம்ம ப்ளூவா காமிச்சிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வர்றது ரொம்ப ரேர் தான் இங்கிலீஷ் வேர்ட்ஸ்ல. இது பெரும்பாலும் நம்ம கா சவுண்டுக்கு சிஓ தான் போடுவோம், கேஓ வந்து அவ்வளவா போட மாட்டோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து இதை ப்ளூவா பண்ணி காமிச்சிருக்கோம். ஒரு வேளை அப்படி எங்கேயாவது வந்ததானா அதை கா அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஆனால் ரொம்ப ரேர். அடுத்தது இல்லு ஆ, இல்லு ஆ லா, இம்மு ஆ மா. இதுல ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு. இந்த எக்ஸப்ஷனல் வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம தனியா பார்க்கலாம். இடையில இடையில சொன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். அதனால அதை நான் சொல்லாம இப்போதைக்கு ஜென்ரலா உள்ள சவுண்டை மட்டும் சொல்றேன். இம்மு ஆ மா, இன்னு ஆ நா. உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என் ஓ நோ தானே, ஏன் நீங்கள் நான் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நான் திரும்ப சொல்கிறேன், இதுக்கு பக்கத்தில் எழுத்து வரும், அதுக்கப்ப அப்போ தான் நாம் இதை நா அப்படி சொல்லுவோம். நா. இப்பு ஆ பா பா, நல்லா வாயை திறந்து சொல்லுவோம் நம்ம. அதே மாதிரி கியூ பக்கத்தில் ஓ வந்தால் குவா, அந்த சவுண்ட் வர்றது ரொம்ப ரேர், அதனால தான் நான் அதை போடலை. அடுத்தது இர், இர்ரு ஆ ரா, ரேல ஆர் ஏக்கு வந்து ரே அப்படி சொல்லுவோம். அதை தமிழில் எழுத முடியாமல் நம்ம இதே மாதிரி ரான்னு எழுதணும். பட் இது பாருங்க, இதோடைய சவுண்டு அப்படியே தமிழ் எழுத்துக்களை பக்கத்தில் போட்டிருந்தா கூட இதோடைய சவுண்டு நல்லா காதில் வாங்கி நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்க. இது வந்து ரே இல்லை ரா ரா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இசு ஆ சா, இட்டு ஆ டா, பக்கத்தில் எழுத்து வர்றப்போ டா. இவ்வு ஆ வா, இதுவும் அப்படிதான். டபிள்யூ ஓவை நான் இங்கே போடலை, ஏன் அப்படின்னா இது சில சமயங்களில் ஓ சவுண்டை கொடுக்கும், அதனால அதையும் நம்ம பெண்டிங்கில் வைக்கலாம். இப்போ மற்ற சவுண்டெல்லாம் புரிஞ்சிச்சு இல்லையா? நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவையாக நீங்கள் ஒரு தடவை சொல்லி பாருங்கள். ஏன்னா ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரீட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இங்கிலீஷ் பேசுகிறதுக்காக இருக்கட்டும், நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய ஆனால் அப்படியே பல மணி நேரம் அப்படிலாம் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஏதாவது ஒரு ஒரு கண்ணில் படுற ஒரு வார்த்தையே ரெண்டு வார்த்தையோ ஒரு பத்து வார்த்தையே எழுத்துக்கூட்டி படிக்க ட்ரை பண்ணீங்களான்னா நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரம் அந்த ஃப்ளூயன்சி உங்களுக்கு வரும். இப்போ நம்ம கொஞ்சம் வார்த்தைகளை ரீட் பண்ணலாம். இப்போ நம்ம சொன்ன சவுண்ட்ஸை வச்சு பிளெண்ட் பண்ணலாம். பிளெண்ட் பண்ணுறதுன்னா அப்படியே எழுத்துக்களை சேர்க்கறது, சவுண்டெல்லாம் சேர்க்கறது. சேர்த்தாதான் நமக்கு வந்து ஒரு வார்த்தை கிடைக்கும். இப்போ இதில் சவுண்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இப்பு, பியோடைய சவுண்டு இப்பு, ஓவோடைய சவுண்டு நம்ம சொல்லிட்டோம். பக்கத்தில் எழுத்து வந்ததானா இதோடைய சவுண்டு வந்து ஆ அப்படின்னு சொன்னோம். இப்போ இப்பு ஆ பா இட், பா இட் பாட், பா it pot. So நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி பி ஒன் வந்ததானா மைண்ட்லேயே பிளெண்ட் பண்ணிடணும். இப்போ ஆ அப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரையும் பிளெண்ட் பண்ணாதீங்க. பா பா அப்படி சொல்லி பாருங்க, பா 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 அப்படி சொல்லிடுங்க. அடுத்தது இந்த வார்த்தையை பாருங்களேன். இம் ஆ மா, மா இப் மாப். அதே மாதிரி பி பி இதோடைய சவுண்டெல்லாம், எஃப் இதோடைய சவுண்டெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் அந்த டிஃப்ரென்ஸு இப்பு இப்பு இஃப் இந்த சவுண்டெல்லாம் கரெக்டாக போடுங்க. அப்போ தான் வார்த்தை கரெக்டாக நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவீங்க. ஸோ மா இப் மாப். இந்த வார்த்தை கொஞ்சம் ஒரு ஃபோர் லெட்டர் வேர்டு எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சொன்னோம் இல்லையா, கா சவுண்டுக்கு கேஓ அவ்வளோ யூஸ் பண்ணவே மாட்டோம், சிஓ தான் யூஸ் பண்ணுவோம். சரி, இது பாருங்க, இக்கு ஆ கா, இது என்னது? Is cost, cost அப்படி சேர்த்துடுங்க. இதுதான் பிளெண்டிங், சவுண்டெல்லாம் அப்படியே ஒன்று சேர்க்கிறது. இக்கு ஆ கா இஸ்ட் காஸ்ட்.
இது பாருங்க, இஸ் ஆ சா, if soft, soft அப்படி சேர்த்துடுங்க. இது பாருங்க, இப்பு ஆ பா, எக்ஸோடைய சவுண்டு இக்ஸு, பா எக்ஸ், பாக்ஸ், அவ்வளோதான். ஈஸியாக நீங்கள் சேர்க்கலாம். இப்போ நாம அந்த ஓவோடைய இன்னொரு சவுண்ட் என்னன்னு பார்க்க போகிறோம். ஏன் இங்கே நம்ம கோ ஞோ சோ அந்த மாதிரி ஓவை போடலை அப்படின்னா அதை நம்ம தனியாக பார்க்கலாம். அந்த ரூல் இங்கே இல்லை. நாம் இங்கே சொல்லுறது என்ன அப்படின்னா, இந்த ஓ வந்து கடைசியாக ஒரு வார்த்தையோட கடைசியில் வந்துச்சுன்னா, நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம் இல்லையா, பக்கத்தில் எழுத்து வர்றப்ப தான் இதோடைய சவுண்டு ஆ அப்படின்னு சொன்னோம் இல்லையா. பக்கத்தில் எழுத்து இல்லை, இதுதான் கடைசி எழுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிற சமயங்களில் இதோடைய சவுண்டு ஓ தான், ஓ. இப்போ பாருங்க, இஸ்ஸு ஓ சோ சோ. அதே மாதிரி இது பாருங்க, இக்கு ஓ, ஓ தான் கடைசி எழுத்து, அதுக்கப்புறம் எழுத்து இல்லை. அப்படி இருக்கிறப்ப தான் இதோடைய சவுண்டு ஓ. இக்கு ஓ, ஜியோடைய சவுண்டு இஜ் இல்லை, இக்கு, இக்கு ஓ கோ. இப்போ இந்த வார்த்தையை படிக்கலாமா? ஏயோடைய சவுண்டு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஆ ஆ இக் அக், அக்கு ஓ அகோ. இல்லைன்னா நீங்க அ கோ அகோ அப்படி சேர்த்தாலும் சரிதான். நம்ம பிளெண்ட் பண்றது எப்படி பிளெண்ட் பண்ணாலும் ஒரே மாதிரி தான் வரும். இதை படிக்கலாமா? நீங்களே கூட பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணலாம். இது பாருங்க, அ அ இல் அல் is அல்ஸ் ஓ ஆல்சோ. அப்படி இல்லைன்னா அ இல் அல் சோ. இது எஸ் ஓ சோ, கடைசியில் எஸ் ஓன் வந்தால் சோன்னு படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்ச நாள்ல ஃபெமிலியர் ஆகிடும் அப்படியே படிக்கிறப்போ. அப்போ நீங்கள் ஈஸியாக பிளெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அ இல் அல் சோ அல் சோ அப்படி சொல்ல வேண்டியதுதான். இந்த வார்த்தையை பாருங்களேன், இதில் ஓவோடைய ரெண்டு சவுண்டும் இருக்கு பாருங்க. இங்கே வந்து பக்கத்தில் எழுத்து இருக்கு, அதனால இதை நம்ம ஆன்னு சொல்லுவோம். இது கடைசி எழுத்து, அதனால இதை ஓன்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, இல்லு ஆ லா இட்டு, அடுத்த எழுத்து இட்டு, அடுத்த இட்டையும் இந்த ஓவையும் சேர்க்கிறோம். டோ லாட்டோ லாட்டோ. இல்லு ஆ லா இட்டோ லாட்டோ. ஓக்கு ரெண்டு சவுண்டு பார்த்தோம். ஒன்று வார்த்தையோடைய முதல்ல இல்லைன்னா இடையில வந்ததானா அதோடைய சவுண்டு ஆ. அதாவது என்னன்னா பக்கத்துல எழுத்து இருக்கணும். அந்த ஓ பக்கத்துல எழுத்து இருந்துச்சுன்னா அந்த ஓக்கு சவுண்டு ஆ. கடைசியா வந்துச்சு, அதுக்கு பக்கத்துல அதுக்கப்புறம் எழுத்துக்கள் இல்லை அப்படின்னா அதோடைய சவுண்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டோம். ஓ அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ ஒரு சில வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆ சவுண்டும் இல்லாமல் ஓ சவுண்டும் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம சைட் வேர்ட்ஸ் அப்படின்னு தனியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லா வார்த்தைகளையும் சைட் வேர்ட்ஸ்ன்னு மெமரைஸ்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு சில எக்ஸப்ஷனல் வேர்ட்ஸை நம்ம இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ டூ டி ஓவர் டூ அப்படி தான் நம்ம சொல்லுவோம். இதை நம்ம டோ அப்படி சொல்ல மாட்டோம், டூ. அதே மாதிரி டிஓன்றது டூ, டு டூ ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கத்து எழுத்து வராதப்போ தான் ஏன்னா இப்போ பாருங்க, இதை நம்ம வந்து டூப்புன்னு சொல்றது இல்லை, இட்டு ஆ டா இப் டாப். ஏன்னா ஓ பக்கத்தில் எழுத்து வந்தால் அதோடைய சவுண்டு ஆ, அதுதான் டாப். அதுதான் டிஓவையும் டிஓவையும் மட்டும் டூ டூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாம எழுதலாம், ஸ்பெல்லிங் எழுதலாம். நீங்கள் வந்து ஒரு வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் எழுதணும். எப்படி எழுதுறது? சிம்பிளான வார்த்தைகள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பாட்டுன்னு எழுதணும். பாட், இதை கீழே பார்க்காதீங்க இப்போதைக்கு, இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் மைண்டில் எடுத்துக்கோங்க. பாட்டு சொல்லி பாருங்க, ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பா இட் பாட், தமிழ் ஸ்பெல்லிங் சொல்கிற மாதிரி பிரிச்சுக்கோங்க. பா இட், பா இப்பு ஆ பா. ஓகே, அப்போ இப்புனா பி போடணும், ஆனா ஓ போடணும். பா இட், இட்டுனா டி போடணும். அப்படி எழுதி பாருங்க, ரொம்ப ஈஸியாக ஸ்பெல்லிங் எழுதலாம். இப்போ இந்த வார்த்தையை நான் வந்து சாப், இதோடைய வார்த்தையை வந்து சாப் சொல்கிறேன். ஏன்னா இங்கே தமிழில் எழுதியிருக்கிறத வச்சு இது வந்து இப்பா இப்பா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? சாப், சா இஸ் ஆ சா எஸ் ஓ, பு பு அப்படின்னா பி, சாப். நீங்கள் ஒருவேளை ஒரு பேரண்ட்டாவோ இல்லை ஒரு டீச்சராகவோ இருந்து பிள்ளைங்களை எழுத வைக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சிம்பிளான த்ரீ லெட்டர் வேர்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சொல்கிறப்போ நீங்கள் பிரிச்சே சொல்லுங்கள், சாப் சாப் சாயிப் அப்படி சொல்லுங்க, அந்த குழந்தைங்க எழுதும் ரொம்ப ஈஸியாக. பெரியவங்களா இருந்தால் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ஸ்பெல்லிங் எழுத ஆரம்பிச்சிடலாம், ஒரு சிரமமும் இல்லை. அடுத்த வார்த்தை பாருங்க, லாஸ்ட். இது வந்து லாஸ்ட் இல்லை, லாஸ்ட் இல்லை, லே அப்படிங்கிறப்போ ல் ஆ, ஆனா ஏ போட வேண்டியிருக்கும். நம்ம சொல்றது நம்ம வாயிலே பாருங்க, அதனால தான் நம்ம உச்சரிக்கிறப்ப நல்லா ஆ அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டே இருக்கோம். லாஸ்ட், லா, லானா இல் ஆ எல் ஓ, லா எல் ஓ, இஸ்னா எஸ், டு டி, அவ்வளோதான். லாஸ்ட் முடிஞ்சிச்சு இல்லையா? ஹார்ட், ஹா ஹெச் ஓ, இஹு ஆ ஹா இஹு ஆ ஹெச் ஓ, இட்டுனா டி, ஹார்ட். டாப் ஏற்கனவே போட்ட வார்த்தை தான் இது. டு ஆ டா இட்டு ஆ டி ஓ இப்பு, டாப். ஏற்கனவே பார்த்த ஒரு சவுண்டு இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். போன வீடியோவில் பார்த்த சவுண்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இருக்கிற லெட்டர் பாருங்க, டி, டிஸ்கோன்னு எழுத போகிறோம். டி இட்டு இ, இடு இ, இ சவுண்டுக்கு என்ன போடணும்? ஐ. இட்டு இ டி. அடுத்தது is S. கோ நம்ம சொல்லிட்டோம் கேஓ, அது ரொம்ப ரேர் வராதுன்ட்டு. இக்குன்னா சி தான். ஓ கடைசியில் முடிகிறப்போ ஓ சவுண்ட் வந்தால் ஓ போட்டுடணும், அவ்வளோதான். டிஸ்கோ பாருங்க, ஃபைவ் லெட்டர் வேர்டு எவ்வளோ ஈஸியாக நம்ம ஸ்பெல்லிங் எழுதலான்ட்டு. இப்போ இந்த வார்த்தைகளை ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ணுங்க.
கரெக்டாக வாசிச்சிங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாமா? ஃபா இக் ஃபாக். இஜ் இல்லை, இது இக், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபாக். ஃபா இக்ஸ் ஃபாக்ஸ். லா கா ஞா சா மாதிரி லா it lot. இது பாருங்க, காப் காப். ஜு ஆ ஜா இக் ஜாக். இன்னு ஆ not not. Cost. இது பாருங்க, ஓ ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்தாலும் ஆ தான். பக்கத்துல எழுத்துருந்தா அதோடைய சவுண்டு ஆஃப் ஆஃப். ரெண்டு தடவை இஃப் வந்தாலும் ஒரு தடவை சொல்லுங்க போதும், ஆஃப். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய வார்த்தை இருந்தால் எப்படி ரீட் பண்ணலாம்? ஆ இன்னையும் ஐயையும் பக்கத்துல சேர்த்துக்கோங்க. அப்போ நீ ஆனி ஆனியா இன் ஆனியன் அப்படி ரீட் பண்ணிடலாம் ஈஸியா. ஸோ இந்த வீடியோவில் நாம ஓ உடைய டூ சவுண்ட்ஸ் பார்த்தோம். இன்னும் நாம பார்க்க வேண்டிய, அதாவது பேசிக்கான சவுண்ட்ஸ் பார்க்கறதுல நம்ம இன்னும் ஈயோடைய சவுண்டு, லெட்டர் ஈயோடைய சவுண்டையும் லெட்டர் யூவோடைய சவுண்டையும் நம்ம பார்க்கணும். அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நிறைய ஸ்பெல்லிங் ரூல்ஸ் கற்றுக்கலாம், சின்ன சின்ன டிப்ஸ் கற்றுக்கலாம். நீங்கள் ஈஸியாக ரீட் பண்ணலாம், ஸ்பெல்லிங் எழுதலாம். Thank you so much.